ராணிப்பேட்டை மாவட்டத்தில் ஸ்ரீ நாராயணி மருத்துவமனை ஆராய்ச்சி மையம் மற்றும் மேல்விஷாரம் தி நேஷனல் வெல்ஃபேர் அசோசியேஷன் இணைந்து நடத்தும் பெண்களுக்கு பெண் மருத்துவர்களால் சிகிச்சையளிக்கும் முகாம் மேல்விஷாரம் இஸ்லாமிய ஆண்கள் மேல்நிலைப் பள்ளியில் அசோசியேஷன் தலைவர் கே முகம்மது அயூப் தலைமையில் நடைபெற்றது. இந்த முகாமினை ஸ்ரீ நாராயணி மருத்துவமனை மற்றும் ஆராய்ச்சி மைய மருத்துவ கண்காணிப்பாளர் doctor N Geetha Iniyan M B B S D C H D F M M B A அவர்கள் தொடங்கி வைத்தார்கள். சிறப்பு அழைப்பாளராக வாலாஜா அரசு மருத்துவமனை தலைமை மருத்துவர் டாக்டர் உஷா நந்தினி அவர்கள் கலந்து கொண்டு சிறப்புரையாற்றினார். பெண்களுக்கு சிறந்த மருத்துவ சேவை செய்து வரும் டாக்டர் ஹர்ஷா, டாக்டர் பென்னிஷா, டாக்டர் மெல்லியில் கௌரி ஆகியோர்கள் கலந்து கொண்டு சிறப்பான முறையில் சிகிச்சையளித்தார்கள். சிறப்பு விருந்தினர்களாக மேல்விஷாரம் நகராட்சி ஆணையர் திரு பழனி அவர்களும், மேல்விஷாரம் முஸ்லிம் கல்வி சங்க துணைத் தலைவர் எஸ் செட் இப்திகார் அஹ்மத் சாஹிப், சமூக ஆர்வலர் சவுகார் அயாஸ் அஹ்மத் சாஹிப் ஆகியோர்கள் கலந்து கொண்டனர். இந்த நிகழ்ச்சியில் பங்கேற்று இருக்க வேண்டிய எங்களின் நீண்ட நாள் நண்பருமான சமூக சேவகர் மேல்விஷாரம் நகரமன்ற தலைவருமான காலன் சென்ற ஜனாப் எஸ் டி முகம்மது அமீன் சாஹிப் அவர்களின் இழப்பு எங்களுக்கும் நகர மக்களுக்கும் மிக பெரிய ஈடு செய்ய முடியாத இழப்பாகும். மறைந்த அன்னாருக்கு எல்லாம் வல்ல அல்லாஹ் சொர்க்கத்தின் உயர் நிலையை வழங்குவானாக துவா செய்யப்பட்டது. அப்போது மேல்விஷாரம் நகரமன்ற துணைத் தலைவர், நாராயணி மருத்துவமனை செவிலியர்கள், நகரமன்ற உறுப்பினர்கள், அசோசியேஷன் நிர்வாகிகள் உடனிருந்தனர். கள்ளக்குறிச்சி மாவட்ட செய்தியாளர் ச. துரைமுருகன்.